ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஞானிகளும் இல்லறத்தானும் வறுமையில் செய்யக்கூடாத செயல்களைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
இல்லறத்தானுக்கு வறுமை வந்தாலும் பிரச்சனை தான், ஞானிகளுக்கு வறுமை வந்தாலும் பிரச்சனை தான். ஆரம்ப காலத்தில் செல்வம் ஆரம்ப காலத்தில் வறுமை இருக்க தான் செய்யும். வறுமை இருக்குதுன்னு சொல்லிட்டு பொய் சொல்ல முடியுமா? இந்த தொழில் ஆக ஆகாது. வறுமை இருக்குது, வறுமை தீர்வு பொருள் திரட்டிக்கிட்டு பொருளாதாரத்தை சேகரிச்சுக்கிட்டு நம்ம தவத்தை செய்வோம்னு நினைச்சான் அவன் நிச்சயம் சத்தியமாக சொல்ல டபுள் தோல்வி அடைவான், ரெட்டை பங்கு தோல்வி அவனுக்கு. பொருளாதாரத்தை சேகரித்து தவம் செய்ய நினைப்பவன் சுத்தம் மூட்டாள். என்ன காரணம்? நீ எந்த அளவுக்கு பூஜை செய்றியோ அந்த அளவுக்கு செல்வம் இருக்கும். நீ பொருளாதாரத்தை சேகரித்து தவம் செய்யணும் அப்படி நினைத்தால் உன்னை நீ ஏமாற்றிக் கொள்கிறாய். பூஜை செய்கிறோம், நிச்சயம் அருள் செய்வார்கள், நமக்கு தேவையான பொருளுதவி செய்வார். அப்போ ஏதோ ஒன்று ஒரு ஏதோ ஒரு முறையை கையால் போகிறான்னு அர்த்தம். ஒன்று தங்கம் செய்வான், அல்லது மந்திரம் செய்கிறான், அது செய்கிறான், எது செய்ய இல்லாதத்தானை போய் ஏமாற்றுவான். இல்லாதத்தானை ஏமாற்றி பொருள் திரட்டுவான். அவனை ஏமாற்றி வஞ்சித்து பொருள் திரட்டி தவத்துக்கு போகிறான். சேர்க்கின்ற பொருளே நீதி இல்லாத பொருளாச்சே, தவத்துக்கு பயன்படுமோ அது? நீ கடவுளே கேட்கணும். தவம் செய்ய முயற்சிக்கிறையா, வறுமை என்ன வாட்டுது? தவம்னு என்னன்னு கேட்டானே, வேறு நாமத்தை சொல்கிறானே. எங்க என்ன என்ன தவம் என்னன்னா நடந்துக்கிட்டே தவம் செய்கிறான், குளிச்சுக்கிட்டே தவம் செய்கிறான், சாப்பிட்டுக்கினே தவம் செய்கிறான், பேசிக்கிட்டே தவம் செய்கிறான். அப்போ தவத்துக்கு த த தவத்துக்கு பொருள் வேணும். கேளையா வறுமை இப்படி பொல்லாத வறுமை வாட்டினா நான் என்னையா செய்ய முடியும்? ஒரு பக்கம் பிரச்சனை இருக்குது, அன்றாட சாப்பாட்டுக்கே தரித்திரமாக இருக்கே, ஒன்று திருவடி என்ன எப்படி பிடிக்கிறதுனா அது தெரியும் அவர்களுக்கு. ஆமாம், முன் செய்த வினை காரணமாக வறுமை அவருக்கு. ஏதோ நடக்கட்டும், பட்டினி கிடக்கிறேன், ஏதோ செய்கிற, நீ பார்த்து அருள் செய்யன்னு சொன்னால் அருள் செய்வார். ஆக பொருளாதாரத்தை சேகரித்த பின் தான் தவ முயற்சி ஈடுபட நினைப்பவன் தன்னை தான் ஏமாற்றுகிறான், அவன் பாவி ஆவான். எல்லாரும் தான் பொய் சொல்லி பொருள் திரட்டினா என்ன ஆகும்? பொய் சொல்லி பொருள் திரட்டினா பாவம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த தவமே வராதேங்க.